இருப்பது ஆணா பெண்ணா என்று பரிசோதனை நடத்தி கருக்கலைப்பு செய்து வந்த இருவர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் கள்ளக்குறிச்சியில் பெண் குழந்தையை பிறக்கக்கூடாது, கருவிலேயே அழிச்சிடணும்னு நினைக்கிறியா நீ என்று தருமபுரி சுகாதார இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி ஆவேசமாக கேட்டார்.
கள்ளக்குறிச்சியில பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு நினைச்சியா நீ? கள்ளக்குறிச்சி மட்டும் இல்ல, சுத்தி வட்டார எல்லா மாவட்டத்திலையும் பெண் குழந்தை பிறந்துடக்கூடாது.
கள்ளக்குறிச்சியில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எங்கேயுமே பொம்பளை குழந்தைங்க பிறக்கவே வேண்டாம். கருவிலே அழிச்சிறது நல்லது தான். ஆமாம், வேற என்ன சொல்கிறது? பெண்களுக்கான பாதுகாப்பு இங்கே என்ன இருக்குது இந்தியாவில்? ஹாஸ்பிட்டலில், அதாவது நிறைய பேர் இருக்கிற ஒரு பொது இடம் அது. அந்த இடத்துல ஒருத்தவன் ஒரு டாக்டர் ஒன்று கொடூரமாக பாலியல் வன்புணர்வு பண்ணி கையை காலை உடைச்சி, மூஞ்ச உடைச்சி, கண்ணை உடைச்சி, வாயை உடைச்சி கொடூரமாக கொலை பண்ணான். அதுக்கே என்ன தண்டனை போகும்? வாழ்நாள் சிறை. அவன் மறுபடியும் ஒரு கருணை மனு போட்டான்னு வச்சுங்க, ஒரு கருணை மனு ஒன்று அப்ளை பண்ணான்னு வச்சுங்க, ஒரு மாசத்துல ரிலீஸ் பண்ணிடுவாங்க, ஜாமீன் கொடுத்துருவாங்க. வேலூரில் 2022வது வருஷம் நடந்த ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு, அதாவது ஒரு 5 பேர் சேர்ந்து ஒரு டாக்டர் ஒருத்தவங்கள, சிஎம்சியில் வேலை செய்கிற டாக்டர், அவங்க நைட் ஷோ சினிமா பார்த்து வந்திருக்காங்க அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட. அந்த பாய் ஃப்ரெண்ட் அவனை அடிச்சு துரத்திட்டு 5 பேர் சேர்ந்து அந்த பொண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க. அவனுங்க மேலே ஏற்கனவே கேஸ் இருக்கும். இவங்களுக்கு என்ன தண்டனை? 2025வது வருஷம் அவங்களுக்கு தண்டனை என்ன வருது? 20 வருஷம் சிறை தண்டனை. 20 வருஷம் சிறை தண்டனை, 20 வருஷம் உள்ளே இருந்துவாங்களோ? ஒரு பெட்டிஷன் போட்டாங்க, ஜாமீன்ல வெளில வந்து போறாங்க. இப்போ இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஞானசேகரன், அவனுக்கு என்ன தண்டனை? ஏற்கனவே அவன் மேலே இதே மாதிரி பாலியல் வன்புணர்வு வழக்குகள் இருக்கு, கேஸ்லாம் இருக்கு. அவனுக்கு என்ன தண்டனை கொடுத்துட்டீங்க? அவன் எப்படி வெளில சுத்துறான்? மறுபடியும் எப்படி மறுபடியும் உள்ள போயிட்டு ஒரு பொண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணான்? பாண்டிச்சேரியில் அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்த ஒரு பாம்பேக்கார பொண்ணு, அந்த பொண்ணு ஏதோ வழி தவறி வெளில வந்துருச்சு. அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் எத்தனை பேர் தெரியுமா? இப்போ கேரளாவில் ஒரு பொண்ணு, 68 பேர், ஸ்கூல் படிக்கிற பொண்ணு. இப்போ சென்னையில் 3 சின்ன குழந்தைங்க, 12 வயசு, 13 வயசு, 14 வயசு. அந்த பொண்ணை வந்து ஒரு லைப்ரரி மொட்டை மாடி, கவர்மெண்ட் ஸ்கூல், ஏதோ சின்ன ஸ்கூல், அதை மாடியில் வச்சு சீரழிச்சாங்க. அவனுக்கு மேலே ஏற்கனவே கேஸ் இருக்கு. ஏற்கனவே இதே மாதிரி கேஸ் இருக்கிறவங்க எப்படி வெளில சுத்துறாங்க? வேளாங்கண்ணி பக்கத்தில் டூரிஸ்ட் வந்தாங்களே எவனோ 2 பேர், 13 வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு. அந்த பொண்ணு வன்புணர்வு பண்ணி கையை காலை கட்டி போட்டு அந்த பொண்ணை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி கொன்னுட்டானுங்க. அவங்களுக்கு என்ன தண்டனை கண்டுபிடிச்சிங்களா? இன்னும் கண்டுபிடிக்கல. என்ன தண்டனை? இது அந்த ஏரியா எஸ்ஐ விசாரிக்கல. விசாரிக்காம சந்தேக மரணம்னு போட்டு ஃபைல க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கே அந்த போலீஸ் வந்து ஒரு பொம்பளை. சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சின்ன பொண்ணு, அது வந்து 13 வயசு பொண்ணு தான். அந்த பொண்ணை பாலியல் வன்புணர்வு பண்ணி கையை காலை உடச்சி கிணத்துல தள்ளி விட்டு அந்த பொண்ணு தலையில பெரிய பாறாங்கல்ல போட்டு கொலை பண்ண ஒருத்தன். அவனுக்கு என்ன தண்டனை? அவன் ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பாலியல் வன்புணர்வு கேஸ் அவன் மேலே இருக்கு. சித்தியை கொலை பண்ண கேஸ் இருக்கு அவன் மேலே. அவனுக்கு என்ன தண்டனை? என்ன தண்டனை? கருணை அடிப்படையில் இதுக்கு வக்காலத்து வாங்கிக்கலாம் வருவாங்க நிறைய பேர். மனித உரிமை மீறல், மரண தண்டனை கொடுக்கலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்ட்டு. இந்தியாவில் மட்டும் 2019லேருந்து 2022 வரைக்கும் ஒரு 3-4 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சம் பொம்பளை பிள்ளைங்களை காணும் இந்தியாவில். அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா? இப்போ 2020 இப்போ இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஒரு 15 லட்சம் 20 லட்சம் பொண்ணுங்களா இருந்தால் கூட ஆச்சரியப்படுறது இல்லை. பொம்பளைங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு கேட்க, ஒரே குற்றவாளிங்க தான். அவங்க மேலே ஏற்கனவே கேஸ் இருக்கு. அவங்களே தான் மறுபடியும் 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 அதே தப்பு பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரையும் வெளியில விட்டுட்டு நீங்கள் பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வளர்த்துக்கீங்கன்னு எப்படி நீங்கள் இவ்வளோ சாதாரணமாக சொல்ல முடியுது உங்களால்? இந்த மாதிரி ஒரு நாட்டில் பொம்பளை குழந்தைங்களை பயந்து பயந்து வளர்க்கறதுக்கு கருவிலே கொல்றது தான் முடிவு, வேற வழியே கிடையாது. இப்போ கேரளாவில் ஒரு பொண்ணு அவங்க பாய் ஃப்ரெண்ட் விஷம் வச்சு கொன்றுச்சு. அந்த பொண்ணு தூக்கு தண்டனை கொடுத்தீங்களா? கொலை கேஸ் தானே, தூக்கு தண்டனை கொடுத்தீங்களா? அது விஷம் வச்சு கொன்றுச்சு, அவ்வளோதான். ஆனால் துடிக்க துடிக்க கொடூரமாக சித்திரவதை பண்ணி பாலியல் வன்புணர்வு பண்ணி கொண்டவங்களுக்கு ஜெயில் தண்டனை பெரிய இந்த தண்டனை, எல்லா வசதியும் கிடைக்குது ஜெயிலில். அவங்களுக்கு ஜெயில் தண்டனை என்ன, டூர் போயிட்டு வர மாதிரி. இதெல்லாம் ஒரு பெரிய தண்டனை கொடுப்பாங்க. அதுவும் உடனடியாக கொடுக்க மாட்டாங்க. 4 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் கழிச்சு கொடுப்பாங்க. இந்த பேர் நீதி அரசர்.